கிராமப்புற மாணவர்களுக்கான மட்டைப்பந்து போட்டி கோவை ரோட்டரி சங்கங்கள் இணைந்து நடத்திய மிக சிறப்பு நிகழ்வு. ரோட்டரி சங்கம் கோவை கிழக்கு, ரோட்டரி சங்கம் கோவை நியூ டவுன் மற்றும் கோயம்புத்தூர் மாவட்ட விளையாட்டு நலச்சங்கம் இணைந்து கிராமப்புற புறநகர் பள்ளி மாணவர்களுக்கான மட்டைப்பந்து விளையாட்டுப் போட்டிகளை சின்ன வேடம்பட்டியில் உள்ள டி.கே.எஸ். மெட்ரிக் மேல்நிலைப்பள்ளி வளாகத்தில் சிறப்பாக நடத்தினர். நிகழ்வை இரண்டு ரோட்டரி சங்க நிர்வாகிகள் இணைந்து துவக்கி வைத்தனர். மொத்தம் 26 பள்ளிகள் பங்கேற்றன. காலை 8 மணி முதல் மாலை 4 மணி வரை நடைபெற்ற கடும் போட்டிகளில் 14 வயதுக்குட்பட்டோர் மற்றும் 14 வயதுக்குட்பட்டோர் பிரிவுகளில் ஆண், பெண் அணிகள் தங்கள் திறமைகளை வெளிப்படுத்தின. போட்டிகளில் வெற்றி பெற்ற அணிகளுக்காக மொத்தம் 8 கோப்பைகள் மற்றும் 96 பதக்கங்கள் வழங்கப்பட்டன. மாலையில் நடைபெற்ற பரிசளிப்பு விழாவில் கௌமார மடாலய சுவாமிஜி, ரோட்டரி சங்கம் 3206 துணை ஆளுநர் செந்தில்குமார், ரோட்டரி மாவட்ட விளையாட்டுப் போட்டிகள் தலைவர் சுந்தரேசன், மாவட்ட ஆளுநர் பிரதிநிதி ஈஸ்வரன், கௌமார மடாலய மடம் மேலாளர் ராமானந்தம், ரோட்டரி சங்க தலைவர்கள் விஜயகிருஷ்ணன், திருநாவுக்கரசு, செயலாளர்கள் செல்வகுமார், நாகராஜ் மற்றும் பிற நிர்வாகிகள் கலந்து கொண்டு கோப்பை மற்றும் பதக்கங்களை வழங்கினர். ரோட்டரி நிர்வாகிகள் சீனிவாசன், ராஜ் சரவணன், இப்ரான், பாலச்சந்திரன் உள்ளிட்ட பலர் நிகழ்வில் பங்கேற்றனர். போட்டிக்கான முழுமையான ஏற்பாடுகளை கோவை மாவட்ட விளையாட்டு நலச்சங்க செயலாளர் சண்முகசுந்தரம், ரோட்டரி கிழக்கு சங்க திட்ட தலைவர் ரமேஷ்குமார், உதவித் தலைவர் பாலசுந்தரம் ஆகியோர் ஒருங்கிணைந்து மிக சிறப்பாக நடத்தியிருந்தனர்.